நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்லிருந்து. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடக்கு தோஷத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். முடக்கு அப்படிங்கிறது லாடம் லப்தை. இப்போ நம்ம சேனலுக்கு ஏற்கனவே ஒன்றிலிருந்து ஆறு பாவங்கள் சொல்லிட்டோம். இப்போ நம்ம ஏழாம் பாவத்தை சொல்லிட்டு இருக்கோம். லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்கானால் என்னென்ன ஜாதகர் அனுபவிப்பார், அதுல என்னென்ன பிரச்சனைகள் அனுபவிப்பார். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது ஆண் பெண்ணின் திருமண உறவுகளை குறிக்கும். கூட்டாளி, நண்பர், கூட்டு தொழில் இதெல்லாம் குறிக்கிற இடம் எல்லாமே ஏழாம் இடம். அப்ப கலஸ்திர ஸ்தானத்தை குறிக்கிறதும் ஏழாம் இடமே. அப்ப லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்கானால் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்கானால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடந்தாலும் அதில் ஒரு திருப்தி இருக்காது. அப்ப லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்காகி அந்த முடக்கு வீட்டின் கிரகம் எங்கிருந்து அமர்ந்து பார்த்தாலும் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு ஏற்படும். அப்ப லக்னத்திற்கு ஏழாம் இடம் மேக்சிமம் முடக்காக கூடாது. முடக்காயிடுச்சு அப்படின்னா அந்த உயிர்காரகத்துவம் ஜாதகருக்கு எப்பவுமே கிடைக்காது. அப்ப லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டை சனிராகு பார்த்தால் இன்னும் பிரச்சனை. ஏற்கனவே சனிராகு சேரக்கூடாது, சேர்ந்து பார்த்தால் பார்க்கின்ற இடமும் இன்னும் பிரச்சனை ஆயிடும். ஏழாம் இடம் முடக்காயி அதன் அதிபதி எட்டில் இருந்தாலும் இன்னும் பிரச்சனை அதிகம். அதே மாதிரி லக்னத்திற்கு ஏழாம் இடம் முடக்காயிடுச்சுன்னா பார்ட்னர்ஷிப் வச்சுக்க கூடாது, பார்ட்னர் போட்டு தொழில் செய்யக்கூடாது. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செஞ்சீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ல யாரு ஒர்க் பண்றாலோ அவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டே இருப்பான். அப்ப அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ராசியில ஏழுக்குடையவன் நவாம்சத்தில் எட்டில் அமர்ந்தால் திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். ரொம்ப கவனமா திருமணம் அமைக்கணும். அதே மாதிரி ஏழாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா கணவன் மனைவி சொந்த பந்தங்களால் அவமானம் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் அதன் சொந்த பந்தங்களால் பிரச்சனை ஏற்படும். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா நம்ம இருக்கணும். மேக்சிமம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி குறிக்கக்கூடிய இடம். அந்த இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா ஒற்றுமை குறைஞ்சுட்டு இன்னும் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கும். ரொம்ப கவனம். லக்னத்திற்கு எட்டாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா எல்ஐசி தொழில் செய்யக்கூடாது. எல்ஐசி போட்டால் மரண கண்டம் ஏற்படும். மிகவும் கவனம். எட்டாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா டாக்குமெண்ட், பத்திரம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எட்டாம் இடம் முடக்காயிடுச்சுன்னா பத்திரத்தெல்லாம் தொலைச்சிடுவா. டாக்குமெண்ட் மறுபடியும் புதுசா ஒரு பதிவு போடுவா.
எட்டாம் இடம் முடக்கானவங்க நகைகள் அடமானம் வைக்கக்கூடாது. வச்சா அந்த நகை ஏலத்துக்கு போயிடும், திருப்பவே முடியாது. எட்டாம் இடம் முடக்காயிடுச்சுன்னா சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அதனால் தொற்று நோயும் ஏற்படும். எட்டாம் இடம் முடக்கானவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளாலும் பிரச்சனை ஏற்படும். எட்டாம் இடம் முடக்காயி பிறக்கிற வம்சாவளியில தான் லவ் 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 மேரேஜ் பண்ணிக்கிறா. எட்டாம் இடம் முடக்காயிடுச்சுன்னா கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் எந்த சுகத்தையும் பெற முடியாது. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஓடிண்டே இருக்கும். இப்ப லக்னத்துக்கு எட்டாம் இடங்கிறது திடீர் திடீர்னு நடக்கிற ஒரு விஷயம். திடீர் சந்தோஷம், திடீர் பகை, திடீர் மரணம், திடீர் பொருள் வரவு, இதெல்லாம் எட்டாம் இடத்துக்கு நடக்கும். எட்டாம் இடம் முடக்காயிடுச்சுன்னா உள் சொத்து கிடைக்கும். இப்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம், இப்ப எட்டாம் இடத்துக்கு முடிச்சுட்டு இப்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம். லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் முடக்கானால் அரசாங்கத்தால் நம்பி பொருள் இழத்தல், வேலைக்கு பணம் கட்டிட்டு ஏமாறுற பூரா லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் தான். மேக்சிமம் லக்னத்திற்கு ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் முடக்காக கூடாது. முடக்காயிடுச்சு அப்படின்னா இவர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்காது, குலதெய்வம் அனுகிரகம் கிடையாது. இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ஜாதகருக்கு ஓடிண்டே இருக்கும். நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை வந்து இவ தவற விட்டுருவா, தெரிஞ்சோ தெரிமாலேயோ தெரியாமலேயோ. தந்தையை பகைத்துக் கொள்வர். லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். அந்த இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா தந்தையை பகைத்துக் கொள்வார். அதே மாதிரி தந்தை வழி தந்தை வயது உள்ளவர்களையும் பகைத்துக் கொள்வார்கள். அதே மாதிரி ஆசிரியரை பழி வாங்குறது. இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இவங்க தான் ஆசிரியரை பழி வாங்குவாங்க. அப்புறம் பேர பிள்ளைகளாலும் கடுமையான தொல்லைகள் இவாளுக்கு இருக்கும். லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் முடக்கானவர்கள் பொருள் இழப்புடைய செய்வாங்க. இவர்களுக்கு தெய்வ அனுகூலங்கிறது இருக்காது. ஒன்பதாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல நடனம், நாட்டியம், சங்கீதம் இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இப்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் முடக்கானவங்க இது சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ்க்கு போனாங்க அப்படின்னா இவாளுக்கு வந்து தோல்வி ஏற்பட்டுரும். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி, சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்காது. லக்னத்திற்கு பத்தாம் இடம் முடக்கானால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்வாங்க. ஆனா எந்த தொழிலையும் திருப்தி இருக்காது. என்ன தொழில் செய்யறாலோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அரசியல் அரசாங்க தொந்தரவு இவர்களுக்கு ஏற்படும். குறிப்பா ஐடி அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல லக்னம் கொடுத்து மாட்டிக்கிறது எல்லாமே லக்னத்திற்கு பத்தாம் இடம். அதே மாதிரி லக்னத்திற்கு பத்தாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யறவாள்லாம் நமக்கு ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். லக்னத்திற்கு பத்தாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா அவங்களோட பிள்ளைகளுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுரும். இவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நிலையான தொழில் அமையாது. எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு திருப்தி இருக்காது.
லக்னத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது அதனுடைய ஏழாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்கும். அப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய மண், மனை, வண்டி, வாகனம், சுகம், கல்வி, தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விஷயங்கள்லாம் முறையான திருப்தி ஜாதகருக்கு எப்பவுமே கிடைக்காது. இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு எப்பவும் ஓடிண்டு இருக்கும். ஏன்னா பத்துக்கு பத்தாம் இடத்துல ஏழாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்ப்பா. அடுத்தது லக்னத்திற்கு பதினொன்னாம் இடம், அது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவா. அந்த இடம் முடக்காயிடுச்சுன்னா இளைய சகோதரர்களால் பிரச்சனை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். பதினொன்னாம் இடம் முடக்கானவர்களுக்கு செய்கின்ற தொழிலில் லாபம் குறைவா இருக்கும். லக்னத்திற்கு பதினொன்னாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா மருமகன் அல்லது மருமகளால் பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அதே சமயம் மாமன் வழி உறவுகளாலும் ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். பத்தாம் இடம் மாமியார் ஸ்தானம், பதினோராம் இடம் மருமகள் மாமியார் துன்புறுத்துவது, சித்தப்பா வீட்டின் மூலமாக ஒரு பகை இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். லாபம் கிடைக்காது பதினொன்னாம் இடம் முடக்கானால். லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் எப்பவுமே முடக்காக கூடாது. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். இந்த இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா நல்ல தூக்கம் இருக்காது, நல்ல சந்தோஷம் இருக்காது. தனக்குத்தானே முட்டாள்தனமா இது ஒரு வேலையை செஞ்சுக்குவா. கண்டிப்பா எப்ப பார்த்தாலும் ஒரு மன உளைச்சல்லே அலைஞ்சிட்டு இருப்பா. ஒரு மென்டல் அஃபெக்ஷன் அவளுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இந்த லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் முடக்கானவ தான் காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதிகமா தண்டனை கட்டுறவெல்லாம் இவ தான், ஃபைன் கட்டுறவே இவ தான். பயணம் செய்யறச்ச பொருள் தொலைக்கிறது, செல்போன் தொலைக்கிறது எல்லாமே இவ தான். அதே மாதிரி லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் முடக்கானவர்கள் இப்ப வெளியில போனாங்கன்னா நல்ல சாப்பாடு கிடையாது, கிடைக்காது, நல்ல தூக்கம் இருக்காது. அதே மாதிரி லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் படுக்கை அறையை குறிக்கும். இப்ப நாலாம் இடம் நம்மளுடைய வீட்டை குறிக்கும், பன்னெண்டாம் இடம் நம்மளுடைய பெட்ரூமை குறிக்கும். அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் முடக்கானவர்கள் நல்ல துணி போடக்கூடாது. அப்படி நல்ல துணி போட்டாங்கன்னா அந்த துணி தானாவே கிழிஞ்சிடும். நீ வேணா பாருங்க. அப்ப எப்பவுமே ஒரு ஜாதகத்துல லக்னம் முடக்காக கூடாது. அப்ப இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு இருந்துட்டே இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக தான் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வருவா. இதற்கெல்லாம் மொத்தமா வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை இன்மையில் நன்மை தருபவள், பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஸ்தலம். அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் இதன் தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்தா அஸ்ட்ரோ வெண்ணிலா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven.
சாரி, இன்னொரு தடவை நம்பர் சொல்லிடுறேன். என்னுடைய நம்பர் வந்துட்டு ரெண்டு நம்பர் இருக்கு. ஒரு நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு நம்பர் இன்னொரு நம்பர் சொல்லிடுறேன். Nine three triple four seven six two four seven இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். கமெண்ட் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, நமஸ்காரம்.